என்ன சைலண்டா வரீங்க?
எதுக்கு? இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். நான் ஏதாவது பேசுவேன், நீ ஏதாச்சும் ஒரு குட்டி பாயிண்ட கரெக்டா தப்பா புடிச்சிட்டு நீ என்ன பிச் பண்ணிட்டே வருவ. எனக்கு இதெல்லாம் தேவையா? அதான் அமைதியாவே வரேன்.
அச்சச்சோ, வீட்டுக்கு போற வரைக்கும் அப்புறம் எனக்கு போர் அடிக்குமே.
வீட்டுக்கு போனா தானே.
என்ன சொல்றீங்க? ஏய் விக்ரம், எதுக்கு இப்போ யூட்டர்ன் எடுத்தீங்க?
ம்,
நாம ஸ்ட்ரெயிட்டா போனோம். ஐயோ விக்ரம், நீங்க தெரிஞ்சுதான் போறீங்களா?
தெரிஞ்சுதான் போறேன். It's a surprise.
சர்ப்ரைஸா? அன்னைக்கு ரைட் எடுத்தீங்க, கோகிலாத்த வீடு வந்துச்சு. இப்ப எங்க போறீங்க? இங்க யார் வீடு இருக்கு? என்ன வேற யாரு இன்சல்ட் பண்ணாங்க? விக்ரம், உங்களை யாராச்சும் இன்சல்ட் பண்ணிட்டாங்களா? அவங்களுக்கு தான் பதிலடி கொடுக்க போறோமா?
ஏய், இது அது கிடையாது.
அப்போ இது பழிவாங்கும் படலமே கிடையாதா?
நோ
அப்ப என்ன, நாம ஏதாவது பர்ச்சேஸ் போறோமா?
நோ
ஏதாவது மெடிக்கல் திங்ஸ் வாங்க போறோமா?
நோ நோ, இது நீ கேட்காம அடிக்கடி கேட்டது.
நான் கேட்காம அடிக்கடி கேட்டதா?
ம்,
கண்டுபிடிச்சிட்டேன். டி நகர்ல எனக்கு பேங்கிள் வாங்கணும்னு கூப்பிட்டேனே, அதானே தெரியும்.
இல்லையே.
இல்லையா? தேட்டரா?
இல்ல.
பார்க். கண்டுபிடிச்சிட்டேன். பீச் தானே?
நோ.
இல்லையா? நாம கோவிலுக்கு போறோமா?
நோ.
ரோஸ் மில்க் வாங்க போறோமா?
நோ.
டி நகர்ல ஒரு காஃபி ஷாப் போகணும்னு சொல்லுவேனே, அங்கயா?
நோ.
ஐயோ விக்ரம், எங்க தான் கூட்டிட்டு போறீங்க? என்னால முடியல, டயர்ட் ஆகுது.
வா வா சொல்றேன்.